வணக்கம். குரு வாழ்க, குருவே துணை. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வர குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. என்னோட முதற்கண் வணக்கத்தை ALP inventor வாக்கு சித்தர் pothuvudaimoorrthy ஐயா அவர்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு வந்து ஜாதகத்துல ஜோசியத்துல ஒரு இன்ட்ரெஸ்ட் ஏற்கனவே இருந்தது. என்னோட வாழ்க்கையில என்ன நடக்கும், எப்படி இருக்கு வாழ்க்கை அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வத்துல நான் வந்து நிறைய ஜாதகர்களை போய் பார்த்துருக்கேன். நானும் வந்து ஜோசியங்களை வந்து வெப்சைட்ஸ் மூலமா கத்துக்க ஆரம்பிச்சேன். அப்ப என்னோட வாழ்க்கையில அடுத்து என்ன நடக்கும் அப்படின்னு பா பா பார்க்கணுன்ற ஆர்வத்துல ஜோசியம்லாம் போய் பார்க்கும்போது அவங்க கூறின பலன்கள்லாம் அந்த அளவுக்கு துல்லியமா இல்லை, சொன்னா நிறைய நடக்கல. ஸோ அதனால ஏன் இப்படி இருக்கு, இந்த லக்னத்துல பிறந்ததாலதான் நமக்கு நம்மளோட வாழ்க்கை இப்படி இருக்குன்னு தெரிய வந்துச்சு. ஸோ இந்த லக்னம் இல்லாம வேற லக்னத்துல பிறந்திருந்தா வாழ்க்கை நல்லா இருந்திருக்குமோன்ற எண்ணமும் எனக்கு தோண ஆரம்பிச்சது. ஸோ அந்த சமயத்துல எனக்கு எனக்கு ஒரு ஒளியா வந்ததுதான் ALP astrology. So அதுல வந்து ALP ALP inventor pothuvudaimoorrthy ஐயாவோட வீடியோஸ்லாம் நிறைய யூடியூப்ல பார்த்தேன். அதுல வந்து அவர் சொல்லியிருந்தாரு, ஜாதகருக்கு பத்து வருடங்களுக்கு ஒரு முறை வயதுக்கு ஏற்றாற்போல் பத்து வருடங்களுக்கு ஒரு முறை லக்னம் மாறும், லக்னம் வளரும், பலன்களும் மாறும் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஸோ அதை கேட்கும்போது எனக்கு ஒரு புத்துணர்வு கொடுத்தது, ஒரு புது வாழ்க்கை பாதை இருந்துச்சு. எனக்கு அது ஒரு பெரிய நம்பிக்கையா இருந்தது. ஸோ அதனாலேயே எனக்கு வந்து ALP astrology மேல ஒரு பெரிய இன்ட்ரெஸ்ட் வர ஆரம்பிச்சது. ஸோ இதுக்கு வந்து நான் என்னோட அம்மாவுக்கு நன்றி சொல்றேன். எங்க அம்மாவோட கோச் செந்தில்குமார் ஐயாவுக்கும் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். எங்க அம்மா தான் ஃபர்ஸ்ட் இந்த ஜோசியத்துக்குள்ள ஆஹ் கத்துக்கணுன்ட்டு அடிப்படை ப பயிற்சியில கலந்துக்கிட்டாங்க. ஸோ நான் வந்து ஒரு குருவை தேடி தான் பயணமா போயிட்டு இருக்கும்போது நான் வந்து நீம் கரோலி பாபா ஆசிரமுக்கு போயிட்டு வந்தேன். ஸோ அங்க போயிட்டு வந்ததாலேயே இன்னும் இந்த நான் வந்து ALP astrology கத்துக்கக்கூடிய ஒரு பெரிய வாய்ப்பு எனக்கு அமைஞ்சதுக்கு நான் வந்து நீம் கரோலி பாபாவுக்கு என்னோட மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். பாபாஜி கி ஜெய். ஆஹ் இந்த கிளாஸ்ல சேர்ந்த உடனே நானும் வந்து இதுல சேர்ந்துட்டேன். ஸோ சேர்ந்த உடனேவே பார்த்தீங்கன்னா அறுபத்தி நாலு வீடியோஸ் கொடுத்துருந்தாங்க ALP astrology. So அந்த அந்த வீடியோஸ் பார்த்தாலே வந்து யாராலையும் கத்துக்க முடியும். நான் கிரகங்கள்னா என்னன்னே தெரியாதவங்க கூட கிரகங்கள் எந்தெந்த எந்தெந்த செயல்பாடுகளை பண்ணுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். பன்னெண்டு ராசிகள்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். ஒரு ஒரு பாவமும் என்ன செய்யும்ன்றதை தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லா பாடமும் ஆஹ் அந்த வீடியோஸ்லயே ரொம்ப தெளிவா ரொம்ப அருமையா கொடுத்துருந்தாங்க. எல்லா குருமார்களுக்கும் என்னுடைய பெரிய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். ஆஹ் மேலும் இந்த கிளாஸ் வந்து ஆஹ் அட்டன் பண்ணும்போதே ஃபர்ஸ்ட் வந்து இன்ட்ரோடக்ஷன் கிளாஸ் இருந்தது. ரொம்ப அருமையா எல்லா நண்பர்களும் ஆஹ் தன்னை பத்தி வந்து அதில் அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாம கோச் வந்து அலாட் பண்ணியிருந்தாங்க. எந்த ஒரு வகுப்புலையுமே வந்து நமக்கு கோச் வந்து அலாட் பண்ண மாட்டாங்க. எனக்கு வந்து செல்வகுமார்னு ஒருத்தரை வந்து அலாட் பண்ணாங்க. ஸோ அவருக்கு வந்து நான் வந்து மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
அவர் வந்து எதுவா எந்த கேள்வியா இருந்தாலும் நல்லா பொறுமையா சொல்லி தருவாரு. ஆஹ் ரொம்ப எனக்கு நல்ல கைடன்ஸா இருந்தாரு. அவருக்கு என்னோட மிகப்பெரிய நன்றி. ஆஹ் ஃபர்ஸ்ட் பஞ்சாங்கம்னா என்னன்ட்டு ஆஹ் குரு ஐயா சிம்மம் ரங்கநாதன் அவர்கள் பாடம் நடத்தினாரு. அவர் வந்து பஞ்சாங்கம்னா என்ன, ஜோதிடத்துல என்னென்ன பிரிவு இருக்குன்னு ரொம்ப அழகா எடுத்தாரு. ஸோ அதுக்கான பிடிஎஃப்பும் நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. ஸோ ஏதாவது ஒரு கேள்வி இருந்ததுன்னா அந்த பிடிஎஃப் இப்போ கூட நான் எடுத்து பார்த்துப்பேன். ஆஹ் அதுல வந்து ரொம்ப நல்லா தெளிவுபடுத்தியிருந்தாங்க. மேலும் ஆஹ் ஒரு பதிமூணு நாள் அடிப்படை வகுப்புலேயே ஆஹ் ஒரு சுப காரியத்திற்கு எப்படி ஆஹ் நாள் குறிக்கணுன்றதையும் அவர் வந்து விளக்கமா சொல்லி கொடுத்திருந்தாரு. மிகப்பெரிய நன்றி அவருக்கு. ஆஹ் அது மட்டும் இல்லாம ஏஎல்பி லக்னம், பாவகம், உடல் உறுப்புகள், உறவுகள், ஜாதகரின் நிலை பற்றி குரு அமுதா அம்மா அவர்கள் ஒரு கிளாஸ் எடுத்தாங்க. அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. கிரக காரகத்துவங்களை குரு ஐயா முத்து விஜயகுமார் அவர்கள் எடுத்தாரு. அது பெரிய லிஸ்டா இருந்தாலும் அவர் எழுதுறதுக்கு அளவுக்கு பொறுமையா சொல்லி கொடுத்தாரு. என்னோட நோட்ஸ் எல்லாமே ரொம்ப தெளிவா நான் எழுதியிருந்தேன். அவர் சொல்லி சொல்லி கொடுத்ததை நான் வந்து அப்படியே எழுதி வச்சிருக்கேன். ரொம்ப நன்றி. ஆஹ் இதுல ஒவ்வொரு லக்னத்துக்கான ஆதிபத்தியங்களை குரு சத்யநாராயணன் ஐயா எடுத்தாரு. அவர் வந்து ஆஹ் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் எடுத்தாருன்னா அதையே வந்து திரும்பவும் மறுநாளும் அதை ரிவைஸ் பண்றது ரொம்ப அருமையா இருந்தது. ரொம்ப நல்லா எடுத்திருந்தாரு. ரொம்ப நன்றி அவருக்கும். அது மட்டும் இல்லாம குரு சாந்தகுமார் ஐயா ஆஹ் ஐந்து விதிகள் சொன்னாரு. அதுல எப்படி வந்து லக்னாதிபதி தான் நம்ம, நட்சத்திராதிபதி தான் நம்ம அப்படின்ட்டு தெளிவா சொல்லியிருந்தாரு. அது நல்லா இருந்தாலே நம்மளோட வாழ்க்கை வந்து நல்லா இருக்கும். நம் ஆஹ் அதுக்கு அவர் சொன்ன ஐந்து விதியுமே நம்ம பார்த்தாலே ஒரு ஜாதகத்தோட பலனை நம்ம ரொம்ப சுலபமா எடுத்துடலாம். அவருக்கு ரொம்பவும் பெரிய நன்றி. ஆஹ் கர்மா கிளாஸ் எடுத்த வித்யாசங்கர் அம்மாவுக்கும் நன்றி. அதுல வந்து நிகழ்கால கர்மா, கடந்த கால கர்மா, எதிர்கால கர்மா அதை பத்தி சொல்லியிருந்தாங்க. நிகழ்கால கர்மா ஒண்ணு நான்கு ஏழு பத்து பத்தி சொல்லியிருந்தாங்க. அது வந்து எப்படி ஒண்ணுக்கு ஒன்று தொடர்புடையது என்பதையும் ரொம்ப அழகா தெளிவா சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்கும் மிகப்பெரிய நன்றி. நவாம்ச கட்டம்னு ஒண்ணு இருக்கு. இது எல்லாமே ராசி ராசி வந்து நிறைய பேருக்கு தெரியும், ஆனா நவாம்ச கட்டம் தெரியாது. ஆனா வந்து இந்த அடிப்படை பகு பயிற்சி வகுப்புலேயே நவாம்சம் அதை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னு இவங்க சொல்லி கொடுத்துருக்காங்க. நவாம்சத்தை வச்சு நம்ம வந்து டைம் கரெக்ஷன் பண்ண முடியும், துல்லியமா வந்து பலன்கள் பார்க்க முடியும், பலன்கள் எடுக்க முடியும் அப்படின்னு நல்லா சொல்லி கொடுத்தாங்க.
குரு உமா வெங்கட்டுக்கும் என்னோட மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த பதினைந்து நாள் வகுப்புல ரொம்ப அருமையா ஒரு நாளைக்கு ஐம்பது ஜாதகங்கள் வரை ஆஹ் வந்து உதாரணமா எடுத்து ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். எல்லா மாணவர்களும் அவங்கவுங்க வீட்டுல இருக்கவங்களோட ஜாதகங்கள், நண்பர்களுடைய ஜாதகங்கள்லாம் கொண்டு வந்திருக்காங்க. எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணியிருக்கோம். இது மட்டும் இல்லாம எங்களோட கோச்சும் வந்து ரொம்ப நல்லா எங்களை கைட் பண்ணியிருக்காங்க. என்னோட கோச் செல்வகுமார் ஐயாவுக்கு மிகப்பெரிய நன்றி. இல்லைங்க, அட்மின் வந்து ரொம்ப நல்லா ஆஹ் திறம்பட எங்களுக்கு வந்து கரெக்டாக மெசேஜ் போட்டுருவாங்க. கிளாஸ் உண்டு இல்லை, அதுக்கான லாகின் ஐடி, பாஸ்போர்ட் எல்லாமே வந்து நேரத்துக்கு அனுப்பிச்சி வச்சிருவாங்க. அவங்களுக்கு மிகப்பெரிய நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இது இது எல்லாத்துக்கும் மேல ALP astrology software அதுலதான் வந்து வீடியோஸ் இருக்குது.